சாமி
வாடா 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 வாடா.
சாமி, நம்ம நாட்டை தேடி ஜோயின் ஜோயிச்சு வந்துக்கிறோம்.
என்னடா என்ன தெரு தெருவாக சென்று பிச்சை எடுத்து உள்ள கூட நோய் ஆயிடுச்சு.
ஜோயின் ஜோயிச்சு ஜோயின் ஜோயிச்சு.
எதற்காக
மோடி வைப்பாங்களா, மோடி எடுப்பாங்களா? ஜாட்டி எடுக்கணும், ரெண்டு நேரத்துக்கு ஜாட்டி எடுக்கணும். அம்மால எங்களை மட்டும் அடிச்சு நடக்கிறது பெத்து அடிக்க வேண்டியது தானே.
இதெல்லாம்?
என் நச்சுனா நீ ஆம்பளையே கிடையாதுடா. மொத்தம் என் நச்சுனா நீ ஆம்பளையே கிடையாது, சத்தியமா ஆம்பளை கிடையாது. புடவை கொட்டி விட்டுருவோம் அப்புறம்.
நான் பட்டியா போனா கூட பரவாயில்ல.
மொத்தம் டேய் என்னடா சொல்றேன், ஆம்பளை இல்லைன்னு தான் சொல்ல.
ஏய் போலாங்க.
ஆ ஆமா ஆ இரு கூப்பிடுறேன்.
வந்தாங்க இருவரும் என்ன பண்ணாங்க, உள்ள போட்டாங்க. கூப்பிடு.
ஏய் ஏய் வாடா டேய். ஏய் நானும் கம்முனுக்கு ஏறா. இவர் யார் தெரியுமா?
ஆ யாரு?
பெரிய சாமா.
ஆ பெருப்புள் சாமா.
ஏய்
ஆ கோபுரத்தே.
இல்ல பெரிய கொலை விட்டு போங்க.
பெரிய சாமா பெரிய சாமா பெரிய சாமா. ஏங்க நான் சொன்னேன்ல ஜாயின் ஜாய்ஸ்.
சின்ன சாமா இது.
ஏய் பெரியவர் டே யாரவன்.
ஆ சாமியோ, அது ஒரு நாட்டு, அதுக்கு மேல பெருப்புள் சாமா இது.
ஏய்
ஆ சாமி கோபுரத்து.
ஏய்
ஆமே நான் சொன்னேன்ல ஜாயின் ஜாய்ஸ். மோடி வைப்பாங்களா மோடி எடுப்பாங்களா இவங்க தாங்க.
அடடே, இவனா தெரு தெருவாக சென்று பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய அற்ப ஜோயர்கள் மோடி வைப்பேன் மோடி வைப்பேன் வந்திருக்கிறார்கள்.
ஆ ம்
இந்த ஈராயிர பதினாலு லோகத்திலும் இந்த கண்டனை விட்டால் யாராலுமே முடியாது.
ஆ சாமி, உனக்கு தெரியாது வித்தையெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
அப்படியா? அப்படி என்ன பெரிய பெரிய வித்து உனக்கு தெரியும்?
ஆ ஏழரை மந்திரஜாலம் இந்திரஜாலம் மாயஜாலம் மோடி வைக்குது மோடி வைக்குது கூடு விட்டு கூடு பாயுது.
சபாஷ், மோடி வைப்பேன் மோடி வைப்பேன் உழைக்கிறீர்கள்.
ஆ
அப்படி என்றால் நான் வைக்கின்ற மோடியை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்றால் உங்கள் இருவருக்கும் பாதாள சிறை காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ சாமி, என்ன சொல்லுது இது?
ஆமா நான் மோ வைக்கிற மோடி எடுத்துருவேன் நீ.
எனக்கு ஒன்றும் புரியல. நான் எடுக்குது.
ஆ பாதாள் சிங்கம்னு சொல்லுது நாவோ.
ஆ பாத்தால் சிங்கல்ல
பாதாள் சிங்கம்.
அடி பாவி, பாதாள சிறை அது மட்டும் கிடையாது. நான் வைக்கும் மோடியை நீ எடுக்கவில்லை என்றால் உன்னுடைய மனைவியை கதற கதற நான் கற்பழித்து விடுவேன்.
ஏ புள்ள,
வெக்கம் இல்லை போலுக்கு, வெக்கம் இல்லை போலுக்கு.
ஓ சாமியோ,
ஆ உன்னை இந்த குள்ள பையன் செருப்பி வைக்கிறானா? ஆ சாமி, பேச்சு பேச்சு ஆகணும்.
ஏய் மொத்த பைத்தியத்துக்கு பிடிச்சி பேசாம.
அரே சாமியோ,
ஆ சாமி, இங்க பாரு, நீ வைக்கிற மோடி நான் எடுக்குது ஒண்ணு விடாம.
எடுத்து நீ எடுக்கவில்லை என்றால்
நான் எடுக்கலனா என் பொண்டாட்டி நீ கற்பினாயி இல்ல நாலு பேரை கொண்டாந்துனா விடு,
ஓ சாமியோ, இந்த ஊர்ல இருக்கிற நாட்டார் கூட்டிட்டு அந்த ஐசி இருக்கும் ஐசிரு.
அதை பத்தி கவலை கிடையாது.
சபாஷ், அப்படி எடுத்து விட்டா
ஆனா நான் எடுத்துட்டா உன் ரெண்டு பொண்டாட்டி குழந்தை என்கிட்ட விடு.
அவன் ஏன் எடுக்க போறானா என்ன? ஏன் நீ ஏன் பேசிங்க கிடக்குறா?
ஆ ரெண்டு பொண்டாட்டி, ஆ ரெண்டு பொண்டாட்டி.
எத்தா தானே? ஆ ஏய் ரெண்டு பொண்ணு ஆறு பொண்டாட்டி வச்சுக்கோ. ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, அவன் எடுத்தா தானே, அவன் எடுக்க மாட்டான். அற்ப ஜோயம் அவன் போய் எடுப்பானா?
ஆ பகல்லையே தூங்க போறான் மூஞ்சிக்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி.
ஆ சாமி சாமி தலையை பாரு, நல்லா இரு பேணுமா இருக்குது.
ஒரு நேரத்துல இருந்தது என்னடா பேன் பார்க்க மடையா தோயம்.
இல்ல யூரின் பேனுங்க நாளை பாட்டு. ஆமாங்க. ஏ அதானே.
அப்படி என்றால் நான் வைக்கும் போது நீ எடுக்க வேண்டும்.
ஏய்
நிச்சயமாக எடுக்கிறேன்.
அதற்கான ஏற்பாடு செய்கிறேன். ஒருவரமோ முதற்கல்ல.
ஆகட்டும்.
அன்பார்ந்த நாடக அரசர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் அந்த தெய்வீக பொருந்த கிராமத்தில் தெய்வீக மேடலில் நடைபெறுவதற்கு நாடகம் கண்டன் கார்கோடகன் அல்லது மலையாள பகவதி. ஏன்னா பெரியவங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது இந்த மோடி காட்சி. ஏன்னா அந்த கண்டன் கார்கோடகன்ற அரக்கர்கள் நாரதனுடைய வார்த்தையை கேட்டு இமாச்சலம் சென்று ஈசனை கோரி கருதவம் புரிந்து வரத்தை பெறலான்னு போறாங்க. ஆனா ஈசனால வரம் கொடுக்க முடியல. ஏன்னா இடபாகம் இருக்கக்கூடிய உமா பாரதாகப்பட்டவள் இடபாகத்தை விட்டு பிரிந்து மேல் மலையாளத்தில் மலையாள பகவதியாக காட்சியளிக்கின்றார். அவன் இல்லாமல் வரம் கொடுத்தால் வரமாகப்பட்டது பலிக்காது என்று சிவனுடைய வார்த்தை கேட்டு மேல் மலையாளம் சென்று மலையாள பகவதியிடத்தில் வரத்தை பெற்று நமக்கு கொடுத்த வரம் போல் இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதற்காக கரத்தில் விலகிட்டு பாதாள சிறையில் அடைச்சிடுறாங்க. தன்னை ஈனெடுத்த தாயை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் மற்றும் தெய்வானி மற்றும் வள்ளி அந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜோயன் ஜோயச்சாகவும் குறி சொல்கின்ற குறப்பெண்ணாகவும் சென்று அந்த கண்டன் கார் கொடுக்க வைக்கின்ற மோடி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி. ஏன்னா பெரியவங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. மொத்தம் நம்ம பதினெட்டு புராணத்தில் மொத்தம் மூணு வகையான மொழி தான் இருக்கு. இந்த கண்டன் கார் கொடுக்கின்ற நாடகத்தில் முருகப்பெருமான் ஜோய உருவம் எடுத்து தன்னுடைய தாயை காப்பாற்றுவதற்காக எடுத்த மோடி இந்த கண்டன் கார் கொடுக்கின்ற நாடகத்தில் கள்ளிக்காத்தான் மோடி காளி கோவில் கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் செய்வதற்காக மன்னிய மரத்தை எடுத்து வருவதற்காக அந்த கள்ளிக்காத்தான் என்று சொல்லக்கூடிய கள்ளிக்காத்தான் மோடி, ஐநாரப்பன் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் ஐநாரப்பன் மோடி, மொத்தம் மூணு வகையான மோடி. இந்த மூணு வகையான மோடியில இந்த நமது தெய்வீகபுரத்து கிராமத்தில் நம்ம இந்த கண்டன் கார் கொடுக்கின்ற நாடகத்தில் முருகப்பெருமானுடைய ஜோய மோடி. ஏன்னா இந்த பதினெட்டு புராணத்துல சிறப்பான ஒரு புராணம் கேட்கும்போது இந்த கண்டன் கார் கொடுக்கக்கூடிய நாடகம் தான். ஏன்னா ஐயாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த நாடகம் தான் வேணும்னு சொல்லிட்டு தாம்பலம் கொடுக்கும் பொழுது ஓனர் என்று சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, எழுதி வச்சிருந்தாங்க டைரியில. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான கதையை தயவு செய்து அமைதியாக இருந்து பா பார்த்து மகிழ்மாறு கேட்டுள்ளது. ஏன்னா இதுக்கு அடுத்து நடத்த போகிற காட்சியில் மந்திரத்தால் கட்டுப்பட்ட காட்சிகள். இந்த உலகம் அனைத்துமே காந்த சக்தி, ஹிப்மாரிசம் அண்ட் மெஸ்மரிசம். ஒருவரை துயில் கொள்ள செய்வது, ஒருவரை வசியப்படுத்துவது. நம் இந்த உலகம் அனைத்துமே காந்த சக்தியால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள காந்த சக்தி இருக்கிறது. ஏனென்றால் நம்ம நடைமுறையில பார்க்க வேண்டியதுதான். கண் பார்வை, ஒருவருடைய மனப்போக்கு, அவனுடைய மனத்தன்மைகள். ஏன்னா எந்த அளவுக்கு நினைக்கிறாங்களோ எண்ணம் போல் மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. அதுபோல நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். ஒருத்தரை பார்க்கலாம் நினைச்சிட்டே போயிருப்போம், எதிர்க்கு வருவாங்க.
இது கடவுளுடைய இது ரீதி கிடையாது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய காந்த சக்திகள். ஏன்னா கோவில் கருவறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து மற்ற இடத்துல ஜன்னல் இருக்கும், ஆனால் கோவிலுடைய கருவறை மட்டும் ஜன்னல் இருக்காது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அந்த மேக்னெட்டிக் பவர், அந்த காந்த சக்திகள் அனைத்துமே அந்த சாமி சுற்றி இருக்கும். ஏன்னா செம்பூன் நிறைய வந்து பார்த்தோன்னா கீழே அந்த சாங்கி மணி கீழே அந்த சிலை கீழே வைப்பாங்க. அதனுடைய கதிர்வீச்சுகள் வந்து நம்மளை தாக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு காந்த சக்தி ஏற்படும். அதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கெல்லாம் போகும்பொழுது ஒரு மனநிறைவு ஏற்படும். நம்மளை மாரி ஒருத்தனை பார்த்து பார்த்துட்டே இருப்பான். காலையில் பார்த்தா ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும் மாடு. பொழுதுக்கு போகும்போது அடாடா அஞ்சு லிட்டர் மாடு பால் கறக்குதாப்பா அந்த மாடு அப்படின்னு போகிற மேலே பார்த்துட்டு போவான். பொழுதுக்கு வந்து பார்த்தோன்னா மூணு லிட்டர் தான் கறக்கும். என்ன காரணம்னா நம்மளுடைய கதிர்வீச்சில் காந்த சக்திகள் கண் பார்வை மூலமாக கெடுதலாக நினைக்கும் பொழுது கெடுதல் தான் ஏற்படும். ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டா இருப்பான், அடாடா நல்லா அது சாதாரணமாக அந்த பெரிய வீடு மெத்த வீடு கட்டணப்பா அப்படின்னு கட்டிக்கிற வீட்டை பார்ப்பான். பார்த்தோன்னே அடுத்து பார்த்தா அப்படியே த அப்படியே தடைப்பட்டு நின்றோம், வீடே கட்ட முடியாது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த காந்த சக்திகள் அந்த மனதினுடைய காந்த சக்தியாகப்பட்டது சரியான முறையில் பயன்படுத்தினா நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட இந்த புனிதமாக ஹிட்மாரிசம் அண்ட் மெஸ்மரிசம் ஏழை மாதிரி படம் பார்த்துருப்பீங்க. அந்த போதி தர்மருடைய வாழ்க்கை வரலாற அந்த முருகதாசன் படம் இயக்கியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய காந்த சக்தி எப்படி அப்சர்வ் பண்ணுறது, ஏன்னா அந்த திருமணம் செய்யும்போது கூட பார்த்துருப்பீங்க, வசியை பொருத்தம்னு சொல்லுவாங்க. அந்த வசியை பொருத்தம் மட்டும் இல்லைன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே எப்பவுமே ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரமாக தான் இருக்கும். அதனால தான் ஜாதகம் பார்க்குறவங்க அந்த வசியை பொருத்தத்தை பார்ப்பாங்க. அப்புறப்பட்ட இட்மாரிசம் மெஸ்மரிசம் இந்த உலக மனத்தையுமே காந்த சக்தியால் இயங்குகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு காட்சி. இந்த கலைகளை எங்கே கற்றுக் கொடுக்குறாங்கன்னா கேரளாவில் ஆலப்புழா என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜெயதுர்கா என்று சொல்லக்கூடிய மனோவசியை கலைஞர் கற்றுக் கொடுக்கிறார். அவரிடமிருந்து எனது குருநாதரமாகிய பெரும் மதிப்புரைக்குரிய செஞ்சிக்கோட்டை ராஜா தேசிய நாடக மன்றத்தின் நிர்வாகி மற்றும் ஆசிரியர் தேவைக்கூடிய மேல் மலையூர் அடுத்த குடும்பம் கிராமத்தைச் சேர்ந்த பேர் மதிப்புரைக்குரிய தவமணி ஐயா அவர்கள். அவர் தான் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் போய் கற்றுட்டு வந்தார். அந்த கம்பெனியில் ஒரு பத்து வருஷம் இருந்தோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து அந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட தெய்வீக கலை இந்த அற்புதமான மேடத்தில் காட்டிருக்கிறோம். தயவுசெய்து அமைதியார்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு வயிற்று பொழப்புக்காக ஒரு மந்திரத்தால் கட்டுப்பட்ட காட்சி தான் செய்யும். யாரும் தயவுசெய்து கையை கட்டாதீங்க கட்டும்போது. ஏன்னா இந்த வெள்ளை எருக்கின் வேரினால் செய்யப்பட்டுள்ள இந்த காந்த சக்தி அனைத்து அந்த மோடி இருக்கக்கூடிய தம்பிக்கு செலுத்தி அவருடைய சுயநலவிலிருந்து என்னென்ன செய்ய போறான்றதான் காட்சி. ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க. எங்களை விட விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் எங்களை பரிசோதனை செய்ய வேண்டாம் என்று பொன்னான திருவடி வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு இந்த காட்சி செய்திருக்கிறோம். தயவுசெய்து அமைதியார்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து கையை கட்டாதீங்கம்மா. இந்த மோடி எடுக்கக்கூடிய காட்சி மட்டும் கையை கட்டாதீங்க.